Hi friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் கிராமத்து சுவையில் மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு குழம்புக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். இருபது சின்ன வெங்காயம், நாலு பல்லு பூண்டு சேர்த்து பொன்னிறமாக வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே கால் டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்து வறுத்து விட்டுக்கலாம். ரெண்டு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கியதும் ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூடு ஆறியது ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. அடுப்பில் ஒரு மண் பாத்திரத்தை சூடுபடுத்திக்கலாம். ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகுளுந்து, ஒரு டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். ரெண்டு பல்லு பூண்டை தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கியதும் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். மசாலாவை நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வறுத்து விட்டுக்கலாம். ஒரு லெமன் அளவு புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். குழம்பு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ குழம்பு கொதிச்சிருச்சு. இது கூட நம்ம கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீன் துண்டுகளை சேர்த்துக்கலாங்க. அடுப்பை சிம்மில் வச்சு குழம்ப ஒரு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். இப்போ நல்ல ஒரு டேஸ்டியான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண. Thank you.